காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரியான தீய சக்திகளை விலக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக முறை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஒருவர் செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இதனால பாதிக்கப்பட்டவங்க ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. எதனாலன்னு கேட்டீங்கன்னாக்க இவங்களுடைய வளர்ச்சிகள் பிடிக்காம இருக்கலாம், அல்லது யாருக்கிட்டையாவது இவர்கள் வம்பு வைத்திருந்தார்கள் அப்படின்னாக்க கண்டிப்பாக எதிராளி என்ன செய்வாங்க அப்படின்னாக்க இவங்களுக்கு ஏவல் செஞ்சிருவாங்க. அதே போல இன்னும் பல விதமான துயரங்கள்ல, அதாவது அமானுஷ்ய சக்திகள்ல பாதிக்கப்பட்டு மிகவும் கடுமையான சூழ்நிலையில இருக்கக்கூடியவங்க, அதாவது பாத்தீங்கன்னாக்க அன்றாடம் வாழ்க்கையில சாப்பாட்டுக்கு கூட என்னால முடியலங்கய்யா, என்னுடைய குடும்பத்தை கவனிக்கவே முடியல, என் வீட்டுக்காரோ என்னுடைய மனைவியோ எங்களுக்குள்ள சந்தோஷமே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க ஐயா, எங்களுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு எனக்கு நிறைய போன் வருது. அப்போ அந்த மாதிரியான நபர்களுக்கு பாத்தீங்கன்னாக்க ரொம்ப எளிமையான முறையில இப்ப நம்ம சொல்லக்கூடியதை செஞ்சுட்டாங்க அப்படின்னாக்க அவங்க எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, அந்த எதிரிகளால பாதிக்கப்பட்டு எந்த நிலையில இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உடனே அவங்களை பிடிச்சிருக்கக்கூடிய செய்வனை, பில்லி, சூனியம், ஏவல் இது எல்லாமே நீங்கும். ஒருவருக்கு செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னாக்க அவங்க இறக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு செய்வனை வச்சிருவாங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னாக்க சண்டையில குடும்ப சண்டையாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு சண்டையாக இருக்கலாம். அப்ப என்ன செய்வாங்கன்னாக்க ஒரு சண்டையில அவங்க எதிராளியை தாக்க முடியாது. அதாவது உங்ககிட்ட சண்டை செய்யறவங்க உங்களை விட சின்ன ஆளா இருப்பாங்க, நீங்க அவங்களை விட பெரிய இடத்துல இருப்பீங்க. உங்ககிட்ட அவங்களால நெருங்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னாக்க உங்களை எந்த நடவடிக்கை எடுத்தா உங்களை தாக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்ப அதை தாக்கக்கூடிய ஒரே நடவடிக்கை இது போன்ற தீய சக்திகளை ஏவி விட்டோம் அப்படின்னாக்க உங்களை அதுல இருந்து காப்பாத்திக்கவே முடியாது. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னாக்க, ஐயா நான் நல்லா இருந்தேன், என்னுடைய பிசினஸ் நல்லா இருந்துச்சு, என்னுடைய குடும்பங்கள் நல்லா இருந்துச்சு, என்னுடைய கைகால் என்னுடைய எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனா ஒரு சில சமீப காலங்களாக பாத்தீங்கன்னாக்க எங்களுக்கு எங்களுடைய குடும்ப விருத்தி அடையல, குடும்பத்துல பல பிரச்சனைகள் ஏற்படுது, உடல் உபாதைகள் ஏற்படுது, நிம்மதியான தூக்கம் இல்லை, தூங்குனாக்க நைட்டெல்லாம் ஏதாவது கனவு வருது, அல்லது ஏதாவது ஒரு உருவம் எங்களை போட்டு அமுக்கிற மாதிரி இருக்குது, இப்படிலாம் நிறைய பேர் புலம்புறாங்க. அப்படிலாம் பாத்தீங்கன்னாக்க இவங்க இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப எளிமையாக உங்களை காப்பாத்திக்கிடலாம். இது போல நீங்க செஞ்சீங்கன்னா உங்களை எந்த விதமான அமானுஷ்ய சக்தியும் தாக்காது. எப்படி தாக்கி இருந்தாலுமே அது விலகிடும். இப்போ இந்த தாந்திரிகம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த தாந்திரியத்துக்கு முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க களிமண்ணு. இந்த களிமண்ணு பொம்மை எங்க போய் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்களுக்கு பக்கத்துல ஏதாவது பானை செய்யக்கூடிய நபர்கள், அதாவது பானை சட்டிலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட போயிட்டு நீங்க ஒரு பொம்மை செஞ்சு கேட்கணும். அந்த பொம்மை செஞ்சு வாங்கிட்டு வந்து, அதாவது பச்சை மண்பாவை, அதாவது அந்த மண்பாவையை எடுத்து நீங்க சுட்டுடக்கூடாது, அவங்க சுட்டு கொடுப்பாங்க, சுடாம வாங்கிட்டு வரணும். ஏதாவது உங்களுக்கு பானை செய்யக்கூடிய இடங்கள் தெரிஞ்ச இடமா இருந்துச்சுனாக்க அவங்க கிட்ட பேசி, ஐயா எங்களுக்கு குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு மண் பொம்மை வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதை வச்சுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி உண்மையை சொல்லி வாங்கணும், அப்பதான் கொடுப்பாங்க. பச்சை பாவை எந்த ஒரு மண்பானை செய்யக்கூடிய நபர்களும் தரமாட்டாங்க. என்ன அப்படின்னாக்க இதுல பலவிதமான நன்மைகள் இருக்கு, தீமைகள் இருக்கு. ஒருவரை நினைத்தோம் அப்படின்னாக்க அழிக்கவும் முடியும், இதை வச்சு வாழ வைக்கவும் முடியும். அதனால பாத்தீங்கன்னாக்க இது மாதிரியான பாவைகள் கொடுத்தாக்க அவங்களுக்கு பெரும் பாவம் அப்படின்னு நினைச்சு சொல்லுவாங்கன்னாக்க தரமாட்டாங்க. அவங்க கிட்ட உங்களுடைய கஷ்ட சூழ்நிலைகளை எடுத்து சொல்லி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, எங்களுக்கு கடுப்பு கழிக்கிறதுக்காக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. என்ன கொஞ்சம் பணம் அதிகமா கேட்பாங்க, 5000 10,000 கேட்பாங்க ஒரு பாவை செஞ்சு கொடுக்கறதுக்கு. அவங்க கிட்ட கொடுத்து நீங்க வாங்கணும். அதை வாங்கிட்டு வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்க 48 நாள் உங்களுடைய பூஜை அறையில வைக்கணும். ஒவ்வொரு நாளும் 108 மந்திர முறை சொல்லி அதற்கு ஒரு சில சாங்கிய முறைகள் செய்யணும். இப்போ அதை பத்தி பார்க்கலாம். இப்போ பாவை வாங்கிட்டு வந்துருவீங்க. வாங்கிட்டு வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்க அது கூட அவல், பொறி, கடலை, பத்தி, சூடம், சாம்பிராணி இது மாதிரியான தீப தூபங்கள், நெய்வேத்தியங்கள் எல்லாமே உங்க வீட்டுல வச்சுக்கணும். வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வங்களுக்கு முதல்ல படையல் போடணும். அதுக்கு அடுத்ததான் இந்த பாவையை முன்னாடி வச்சு ஒரு குண்டூசி ஒன்று வாங்கிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா குண்டூசி அட்டை ஒன்று வாங்கிடுங்க. 5 ரூபா 10 ரூபா தான் இருக்கும். அந்த குண்டூசி அட்டையை வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்க அது ஒண்ணுதான் உங்களுக்கு பெரிய ஆயுதம். இந்த படையெல்லாம் முடிச்சது பிறகு அந்த பாவைக்கு யாரு பாதிப்படைஞ்சிருக்கீங்களோ, உதாரணத்துக்கு நீங்க பாதிப்படைஞ்சிருந்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய பெயரை அந்த பாவையில வைக்கணும்.
எப்படி வைக்கணும் அப்படின்னாக்க, ஒரு எந்திரத்துல அச்சாரம் போட்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய அம்மா பெயர், உங்களுடைய பெயர், உங்களுடைய ராசி நட்சத்திரம் இதை எழுதி என்ன செய்யணும் அப்படின்னாக்க அந்த பாவையினுடைய வயிற்று பகுதியில வச்சிடணும். வயிற்று பகுதியில வச்சுட்டு அந்த பாவை தான் நீங்க அப்படின்றத உங்களுக்குள்ள உணரணும். இதை உணர்ந்துக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் இருக்குதோ அதை சொல்லி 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 அதுக்கு வேண்டணும். நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு குண்டூசியா எடுக்கணும். அந்த குண்டூசி எடுத்து உங்களுடைய தலையை 108 முறை சுத்தணும். 108 முறை சுத்திட்டு அந்த குண்டூசி என்ன செய்யணும்னாக்கா, உங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள்லாம் இருக்கோ அந்த பாவையில இறக்கணும். என்ன பிடிச்ச என் உடல்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான தீமைகளும் தீய சக்திகளும் இந்த பாவையில் இறங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க மனதார வேண்டிக்கிட்டு நீங்க குத்தணும். அப்படி ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கை கால்லாம் ரொம்ப குத்தும், குடையும், நைட் நேரத்துல நிம்மதியா தூங்க முடியாது, கால் கடுப்பு ஏற்படும், உடல் சோர்வு ரொம்ப ஏற்படும், அவங்களால நிலையாவே இருக்க முடியாது. அந்த மாதிரி உள்ளவங்களாம் உங்களுக்கு எந்த இடத்துல பாதிப்புகள் இருக்கோ அந்த பாதிப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த பாவையில் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க இறங்கணும் இறங்கணும்னு சொல்லி குத்திடணும். இதை குத்தி முடிச்சதுக்கு பிறகு இந்த பாவையை எடுத்துட்டு போயிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது பார்த்தீங்கன்னா 48 நாள் நீங்க இதை பண்ணணும். பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அந்த பாவையை எடுத்துட்டு போயிட்டு மயானத்துல எரிக்கணும். மயானத்துல எரிக்கிற அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அதாவது 48வது நாள் அமாவாசை நாள் வரக்கூடிய நாளா பார்த்து நீங்க சரியான பூஜை ஆரம்பிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 48வது நாள் நீங்க முடிக்கக்கூடிய நாள் அமாவாசை நாளா இருக்கணும். அன்னைக்கு இந்த பூஜையை நீங்க என்ன செய்யணும், மயானத்துல செய்யற மாதிரி நீங்க தயாராயிரணும். அதுக்கு தகுந்தாற் போல நீங்க இந்த பாவை எடுத்துட்டு மயானத்துக்கு போகணும். மயானத்துல அந்த மயான தேவியை நினைச்சு நீங்க ஒரு படையல் கொடுக்கணும். அந்த மயான தேவிக்கு சாராயம் வைக்கணும். படையல் பொருள் என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னாக்கா சாராயம், மது, மாமிசம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சாராயமும் வைக்கணும், மாமிசமும் கொடுக்கணும். அப்படிலாம் கொடுக்கும் பொழுதுதான் அந்த மயான தேவி உங்களுக்கு ஆசி வழங்குவாங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய தீய சக்தியை விளக்குவாங்க. அடுத்தது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல போகும்போது ஏதாவது ஒரு உயிர் பலி கொடுத்துடணும். ஒரு படையல் போடுறதுக்கு முன்னாடி ஒரு உயிர் பலியை கொடுத்துடணும். உயிர் பலி கொடுத்துட்டு நீங்க அதுக்கு உண்டான படையில போட்டுட்டு, படையில போட்டு முடிச்சது பிறகு அந்த இடத்துல ஒரு பிணத்தை நீங்க ரெடி பண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா பிணம் எரிக்கிறது போல ஒரு இடத்த நீங்க ரெடி பண்ணணும். தயார் செய்ததுக்கு பிறகு நீங்க அந்த எரிக்கக்கூடிய மரம் பார்த்தீங்கன்னா 7 மர குச்சி அதுல இருக்கணும். 7 மரத்தினுடைய குச்சியை வச்சுதான் நீங்க வந்து எரிக்கணும். எந்த மரமாக வேணுமாலும் இருக்கலாம். 7 மரத்தினுடைய குச்சியை வச்சு நீங்க எரிக்கணும். எதை எரிக்கணும் பார்த்தீங்கன்னா, இந்த பாவையை அங்க ஒரு சமாதி போல் ரெடி பண்ணி அங்க எரியூட்டக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி அதற்கு மேல இந்த பாவையை வச்சு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீரணும்னு சொல்லிட்டு அந்த மயான தேவி கிட்ட சொல்லி கோரிக்கையை வைத்து நீங்க கொளுத்தி விட்டு திரும்பி பார்க்காம வரணும். கொளுத்தும் பொழுது பார்த்தீங்கன்னாக்க சூடத்தை கொண்டுதான் கொளுத்த வேண்டும்.
சூடம் பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்க கொடுத்துட்டு திரும்பி வந்துட்டீங்க அப்படின்னாக்க, வரும்பொழுது வீட்டுக்கு நேராக போயிடக்கூடாது. பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயங்கள்ல போய் சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி குளிக்கணும். பக்கத்துல ஏதாவது ஒரு ஆலயத்துல குளங்கள் இருக்கும், அல்லது குளமே இல்லை அப்படின்னாக்கா ஏதாவது குளிக்கக்கூடிய ஒரு இடத்துல பார்த்து குளிச்சுட்டு நீங்க என்ன செய்யணும்னாக்கா பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நிம்மதியா வீட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னாக்க உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் உங்களை விட்டு விலகிறோம். இந்த முறையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு அபூர்வமான முறை, ரொம்ப எளிமையான முறை. நீங்க எந்த விதமான செலவுகளும் பண்ண வேண்டியதில்லை, உங்களுடைய உடலை போட்டு வருத்திக்க வேண்டியதில்லை, எவ்வளவு பெரிய மந்திரங்களும் கொடுக்க வேண்டியதில்லை. அதனால ரொம்ப எளிமையான முறைகள் இதெல்லாம். இதெல்லாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக இது போன்ற முறைகளை செய்து உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க சரி பண்ணிக்கிட்டு நல்லபடியா வாழுங்க. தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.